Children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் CBSE board exam தமிழில் கேட்கப்பட்ட பொது கட்டுரைகளில் ஒன்றான தூய்மை அப்படிங்கிற தலைப்பில் வர கட்டுரையை பார்ப்போம். எளிமையான சொற்களை பயன்படுத்தி எழுதப்பட்ட ஒரு பொது கட்டுரையை பார்ப்போம். இதில் நம்ம பயன்படுத்த போகிற தலைப்புகள் முன்னுரை, தூய்மை இல்லாமை, தூய்மை திட்டத்தை செயல்படுத்துதல், நம் கடமைகள், முடிவுரை. முன்னுரை. Cleanliness is next to godliness என்ற ஆங்கில பழமொழி தூய்மையின் பெருமையை நமக்கு உணர்த்துகிறது. தூய்மை இல்லாமை என்பது தனி மனிதனை மட்டுமல்லாமல் சமூகத்தை பாதித்து ஒரு நாட்டையே பாதிக்கக்கூடியது. அப்போ நம்ம சுத்தம் இல்லைன்னா நம்ம மட்டும் பாதிக்க மாட்டோம், நம்ம பாதிப்போம். நம்மளால் நம்ம குடும்பம், சுற்றுப்புறம், ஒரு நாடே ஆரோக்கியமில்லாத நாடே அழிவை நோக்கி செல்லும் இல்லையா? அது முன்னுரையில். தூய்மை இல்லாமை. தூய்மை இல்லாமை என்பது இப்பொழுது பெரும் சவாலாக உள்ளது. எங்கெல்லாம் தூய்மை இல்லாமல் இருக்குது? நீர் தூய்மை இல்லாமை, இந்த பொல்யூஷன் சொல்கிறோம் இல்லையா? நிலம் தூய்மை இல்லாமை, காற்று தூய்மை இல்லாமை என எல்லா இடங்களிலும் தூய்மை இல்லாமை உள்ளது. தூய்மை இல்லாமை என்பது அது மனிதர்களாலும் ஏற்படலாம், இயற்கையாலும் ஏற்படலாம், இயற்கையாகவே ஏற்படலாம். எரிமலை வெடிப்பு, பூகம்பம் போன்ற இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் தூய்மை இல்லாமை தவிர்க்க இயலாதது. இயற்கையை பாதுகாப்பதன் மூலம் சற்று குறைக்கலாம். இப்போ மனிதர்களால் ஏற்படும் தூய்மை இல்லாமையே நாம் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். ஆனால் இயற்கையால் ஏற்படும் தூய்மை இல்லாமை எரிமலை வெடிப்பின் காரணமாகலாம் பாதிக்கப்படுகிறது இல்லையா? அதை நம்மளால் தவிர்க்க முடியாது. ஆனால் இயற்கையை பாதுகாப்பதன் மூலமாக அதனுடைய வலிமையை, அது தரும் வலியை கொஞ்சம் குறைக்க முடியும். தூய்மை திட்டத்தை செயல்படுத்துதல். மக்கள் எதுவுமே வாயில சொல்லிகிட்டு இருக்கும்போது அது பெரிய ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண முடியாது. அதை சட்டங்களாக கொண்டு வரும் பொழுது அதற்கு பயந்தாவது அதை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? அந்த வகையில் மகாத்மா காந்தி அவர்களின் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதி தூய்மை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது ஒவ்வொரு வருஷமாக. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நோயில்லாமல் வாழ தூய்மை அவசியம். எனவே தூய்மை திட்டத்தை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும். நம் கடமைகள், நம்மளுக்கு சில கடமைகள் இருக்கிறது. தன் சுத்தம் வேணும். சுற்றுப்புற சுத்தம் காப்பதால் நாட்டின் தூய்மை காக்கப்படும். தன் சுத்தம் சென்னா என்ன பண்ணணும்? கடமைகள்: தினமும் குளித்தல், நகங்களை பாதுகாத்தல், தூய்மையான ஆடைகளை உடுத்துதல். சுற்றுப்புற சுத்தம் கடமைகள் பார்க்கும் பொழுது மக்கும் மற்றும் மக்காத குப்பைகளை தனித்தனியே பிரித்து அப்புறப்படுத்துதல், பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைத்தல், பொருள்களை மறுசுழற்சி செய்தல். ஒரு பொருளை அப்படியே தூக்கி எறியாமல் அதை ரீசைக்ளிங் பண்ணி மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணும் பொழுது அந்த வேஸ்ட்டோட அளவு குறையும். காடுகளை பாதுகாத்தல், மரங்களை வளர்த்தல் போன்ற செயல்களால் தூய்மை பாதுகாக்கப்படும். முடிவுரை. தூய்மையின் அவசியம் அறிந்து எல்லா இடங்களிலும் தூய்மையை பாதுகாக்க நம்மளான செயல்களை செய்ய வேண்டும். நன்றி.